மூன்றாம் இடம், அதாவது மூணாம் பாவம். டெய்லி ஒவ்வொரு பாவமாக பார்த்துட்டு இருக்கோம். நேற்று ரெண்டாம் பாவம் பார்த்தோம், இன்னைக்கு மூணாம் பாவம். ஒருத்தரோட தைரிய வீரிய துணிச்சலை குறிக்கக்கூடிய இடம் 3. ஆவணங்கள், இளைய சகோதரம், இளைய துணை, கம்யூனிகேஷன், உறுப்புல தோள்பட்டை, கை, தொண்டை, குரல் வளம், இசை, இதெல்லாம் வந்து மூணை குறிக்கக்கூடிய இடம். தொடர்புகள் ஸ்தானங்க. தைரிய வீரிய துணிச்சல் ஸ்தானம். ஒருத்தர் எவ்வளோ செயல்திறனாக இருக்காருங்கிறதுக்கு இந்த மூணை பார்த்தாவே போதும். 3ல் பாவ கிரகம் அமர்ந்தவர்கள் தன்னம்பிக்கையின் நாயர்களாக இருக்கிறாங்க. இதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. 3ல் எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் பாவ கிரகங்கள், சுபர்கள் நொண்டி அடிப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் பாவ கிரகங்கள் அந்த இடத்துல போய் உட்காரும் போது நல்ல ஒரு தைரிய வீரியத்தோட இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு ஜாதகருக்கு.